மூழ்காது என்று உத்தரவாதம் அளித்த கப்பலும் கைவிட மாட்டேன் என்று கூறிய காதலும் கரைந்து போனது ஒரு காவியமாய். விட்டு விட்டு துடிக்கும் என் இதயத்தில் விடாமல் துடிக்கும் உன் நினைவுகள். உனக்கான இதயம் உன்னை ஒருபோதும் மறக்காது. அப்படி மறந்தால் அது உனக்கான இதயமாக இருக்காது. உன்னால் என் மனம் காயம்பட்டாலும் உன்னை பார்த்ததும் உன்னிடம் ஒட்டிக்கொள்கிறது என் இதயம். என்ன மாயம் செய்தாயோ? என்மேல் போர் தொடுப்பதை நிறுத்திவிடு. வேண்டுமென்றால் என்னை உன் காதல் சிறையில் ஆயுள் கைதி ஆக்கிவிடு. கணவனின் சிறு பிரிவை கூட தாங்க இயலாத மனையாளின் கண்ணீர் துளிகள் உப்பாயிருக்கலாம். ஆனால் அது உணர்த்தும் காதல் இனிமையானது. வெறுக்கவும் இயலாமல் நேசிக்கவும் தெரியாமல் இயலாமையில் சுற்றித் திரிகிறோம். யாரும் தேடவில்லை என்று உடைத்து எறிகிறேன் கைபேசியை. இருந்தும் அது கண் சிமிட்டுகிறது. நானும் இல்லை என்றால் நீ அனாதையாகி விடுவாய் என்று. உன் முகம் என் ஞாபகங்களின் சிறையில் சிக்கிக் கொண்டது. பிடித்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். கிடைத்ததையே சிறந்தது என்று நினைத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களிடம் வந்து யார் அழுகிறார்களோ அவர்களை பத்திரப்படுத்துங்கள். ஏனெனில் அவர்களிடம்தான் நீங்கள் திரும்பவும் அழ முடியும். தோப்பொன்று தனிமரமானபின் இனி ஒரு விடியல் இந்த இதயத்திற்கு வேண்டாம். இருட்டே மனதிற்கு நிம்மதியான வெளிச்சம். நம்ம எந்த இடத்தில் வச்சிருக்காங்கன்னு தெரியாமலே சில பேருக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம் முட்டாள் மாதிரி. உனக்கென அடிமையாகி போவதில் எனக்கேதும் சலனமில்லை அன்பே. பறக்கிற பட்டாம்பூச்சியெல்லாம் பார்க்க அழகாத்தான் இருக்கும். அதுக்காக அதையெல்லாம் கையில் பிடிச்சி நாமளே வச்சிக்க முடியுமா? அப்படித்தான் இந்த காதலும். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ஒரு நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.